ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Valippokkan பார்க்குற எல்லாத்துக்கும் மகத்தான நன்றி. இன்னைக்கு நாம் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்னா, நண்பா என்ன மறந்துட்டியா தே பார்க்க போகிறோம். ஃபுல்லாக சாப்பிட்டேன், அதான் வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அது சரியாக போயிடும். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? தொழில் எப்படி போகுது? நண்பா என்ன மறந்துட்டியா, தோழா என்ன மறந்துட்டியா, மச்சி என்ன மறந்துட்டியா, மாமு என்ன மறந்துட்டியா? ஒரு கவிதை சொல்லட்டுங்களா? சின்ன கவிதை தான், பெருசாக இருக்காது. தங்கை சிரிப்பது பாசத்துக்காக, சித்திப்பொன் சிரிப்பது உறவுக்காக, நண்பர்கள் சிரிப்பது நட்புக்காக, அத்தை பொன் சிரிப்பது வெக்கத்துக்காக, நீ நானும் சிரிப்பது தான் காதலுக்காக, காதலுக்காக. இந்த கவிதை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா. ரெண்டரை நிமிஷம் ஆச்சு, இன்னும் லைவ் வீடியோ பார்க்க ஒருத்தர் வரல. தயவுசெய்து வாங்க வாங்க வாங்க, லைவ் ஸ்ட்ரீமில் வாங்க, நாம் பேசுவோம். கொசு கொசு அதிகமாக இருக்குதுங்கோ. கொசு அடிக்கிறதுக்கு போதும் போதும் போதும். படைத்தான் இறைவன் உன்னையே, வெறுத்தான் உடனே அவனே. பூவை போல படைக்க நினைச்சு கீரி போல வந்தது எப்படி? அவனை குழம்பி போய் உங்க அப்பங்கிட்ட உன்னை அனுப்பினா, உங்க அப்பனு உன்னைய பெத்து என் தலையில கட்டி போட்டா. தங்கச்சிய போட்டாவ காட்டி எனக்கு அந்த ஆசையை காட்டி உன்னையே கட்டி வச்சது ஏண்டி?
அடியே என்னையே பார்த்தா தான் அம்மா தெரியலையா, உங்க வீட்டுக்கு நீ போடி, அடியே வீட்டுக்கு போடி. லைவ்ல இன்னொருத்தர் வராமல் இருக்கிறீங்களோ? இல்லைன்னா டெலிட் பண்ணிட்டான் லைவை. ஹாய், Valippokkan பார்க்குற எல்லாத்துக்கும் மகத்தான நன்றி. நம்ம ஆள் யாராச்சும் லைவில் வருவீங்கன்னு பார்த்தேன், இப்போ ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இரவு வணக்கத்தை முதல்ல நான் சொல்லிக்கிறேன். நீங்களாம் என்ன எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க சொன்னீங்கன்னா, கமெண்டில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். நம்ம பேசுகிற பிடிக்கிறதுக்கு இன்றைக்கி அருமையான இது. இன்றைக்கி நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நண்பா என்ன மறந்துட்டியா, ஒரு நண்பர்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். முந்தா நாள் நம்ம லைவில் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு நமக்கு நெருங்கின ஒரு பொண்ணுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, காலில் எலும்பு கிராக்கு. அதுக்கு நான் லைவை பாதியிலே கட் பண்ணிட்டு போக வேண்டியது இருந்தது. லைவை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் கண்டிப்பாக. அவன் இந்த அந்த பொண்ணு இப்போ நல்லா இருக்கிறா. அப்படி இன்றைக்கி காலையில் தான் ஒரு ஏழு மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தொடைக்கும் அதான் இடுப்புக்கும் முட்டிங்காலுக்கும் சென்டரில் இருக்கிற எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நீளமாக இருக்கிற எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாகி போச்சு. கட்டாகி வந்து தள்ளி தள்ளி நின்றுக்க ஆரம்பிச்சிருச்சு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா முட்டி இருக்குங்களா, முட்டியோட ரவுண்டு முட்டு இருக்குங்க இல்லையா, அது வந்து ரெண்டாக உடஞ்சி இதாகி போச்சு. ரெண்டு ஆப்ரேஷனுமே இன்னைக்கு காலையில் வந்து கோயம்புத்தூர் கங்கால வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இப்போ நல்லா இருக்கிறாப்புல. பி பாசிட்டிவ் வந்து பிளட்டு கேட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம நண்பர்கள் சில பேர்த்து மூலமாக வந்து ரெண்டு யூனிட் ரத்தம் அவங்களுக்கு கூப்பிட்டோன்னே கோயம்புத்தூர் கிளம்பி வந்துட்டாங்க. அவங்க மூலமாக ரத்தம் கொடுக்க வேண்டியிருந்தது. அவங்க அந்த நண்பர்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்னோடய நன்றி இந்த டைமில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அவங்கள நான் நேரில் பார்க்கல, ஃபோன்லேயே எல்லாம் பேசினோம். ஃபோனில் விஷயத்த சொன்னோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் நேரில் போகிறேன்னு சொன்னாங்க. அவங்க நேரில் போனாங்க, ரத்தத்தில் கொடுத்தாங்க. ரத்தத்தை கொடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க ஹாஸ்பிட்டலில். அவங்க நல்ல முறையாக ஆப்ரேஷன் முடிஞ்சு இன்றைக்கி சாயந்தரம் ஒரு மூணு மணி அளவில் பெட்டு கொடுத்தாங்க. கொஞ்சம் சாப்பிட்ருக்குறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க.
ஏன் இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நண்பர்கள் வந்து இப்போ ரத்தம் தேவைப்பட்டுன்னு சொன்னோன்னா அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த எல்லாருமே இந்த டைமில் வந்து ரத்தம் கொடுக்கணுன்னா எப்படி சொல்கிறது, சில பேர் யோசிப்பாங்க, சில பேர் அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஏன்னா ஃபோன் பண்ணி சொன்னால் ரெண்டு பேர் திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் வந்து அவங்க ரெண்டு பேர் ரத்தம் கொடுத்து வந்தாங்க. அந்த இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். முந்தா நாள் வந்து காலையில் நான் பத்து மணி அளவில் லைவ் வீடியோ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, எனக்கு கோல் கால் வந்துச்சு, ஃபோன் காலு. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பக்கத்து வீட்டு பொண்ணை கூப்பிட்டு, நம்ம நெருக்கமான சொந்தம் இந்த பொண்ணு, அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணை கூப்பிட்டு அவங்களோட பையன் ஒரு பதினோரு வயசு பையன் நினைக்கிறேன், அந்த பையனை கூப்பிட்டு மலை கோயிலுக்கு, அழகுமலை சாரி அழகுமலை கோயிலுக்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, வேகத்தில் ஏறி இறங்கியிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் ஸ்பீடாக வந்துருக்குறாங்க. அந்த வேகத்தில் ஏறி இறங்கினோன்னா அந்த முன்னாடி போன காருக்காரங்க வந்து டக்குன்னு பிரேக் பிடிக்க இவங்க அந்த வண்டியில் இடிச்சிடக்கூடாங்கிறக்காக வந்து ரைட் சைடு ஏறினாங்க. ரைட் சைடு ஏறினா என்ன ஆகி போச்சு, எதிர்த்தாப்புல வந்த காருக்காரங்க மேலே வந்து வண்டி இடித்து அவங்களுக்கு இதாச்சு. நல்ல வேளையாக பின்னாடி வந்து அந்த லேடிஸ்க்கு ஒன்றும் ஆகலை. அந்த சின்ன பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கால் லெஃப்ட் சைடு கால் வந்து சின்ன சாறு காயம்தான். அந்த பையன் நல்லா இருக்கிறான். அந்த ஓட்டிகிட்டு போன லேடிஸ்க்கு தான் ஒரு சைடு தொடையுமே ஒரு சைடு முட்டிங்காலுமே டேமேஜ் ஆயிடுச்சு. பிளேட் வச்சு ஆப்ரேஷன் இன்னைக்கு காலையில் தான் பண்ணாங்க. நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா இது ஏன் இந்த விஷயம் சொல்கிறேன்னா, வண்டி ஓட்டும் போது பெண்கள்கிட்ட வண்டி கொடுத்து விடும்போது பார்த்து கவனமாக கொடுத்து விடுங்க. ஒரு நண்பனாக இருந்து இந்த விஷயத்த நான் இந்த டைமில் சொல்லிக்க நான் கடமைப்படுறேன். நான் சொல்கிற விதம் எப்படிக்குன்னு உங்களுக்கு எனக்கு தெரியல. உங்களுக்கு அதை பிடிச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. அதை தவிர உங்கள்கிட்ட வேறு எதுவும் நான் கேட்கல. அதே தவிர மெயினாக நீங்கள் ஒரு விஷயத்த நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் பெண்கள்கிட்ட எல்லாம் வண்டி கொடுத்துடும் போது பார்த்து கவனமாக பொறுமையாக போக சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நம்மளே பசங்களை விட பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வண்டியை வந்து வேகமாக ஓட்டுறாங்க. அது எல்லாத்துக்குமே அது தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக ஓட்ட சொல்லி நம்ம பொறுமையாக பண்ணிக்கிறது நல்லது. அதுதான் நான் இந்த டைமில் சொல்லிக்க விரும்புகிறது. அந்த டைமு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது எனக்கு உடம்பு வெடுவெடுன்னு வந்துருச்சு. ஹாய் அண்ணா, ரொம்ப நன்றி. ஹாய் அண்ணா அனுப்பிக்கிறீங்க. நானும் ஹாய், நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தர் கீழே விழுந்துட்டாங்க கூட நம்ம சைடில் நிறைய பேர் பார்த்துட்டே போவாங்க, ஹெல்ப் பண்ணலாமா வேணாமான்னு. தாராளமாக நம்ம நின்று அந்த டைமில் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப நல்ல முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு டைமு நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த டைம் வந்து அந்த ஹெல்ப் கிடைக்காம போயிடும். நாம் ஒருத்தர் நாலு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணும்போது ஏதோ ஒரு ஹெல்ப்பு ஆண்டவன் புண்ணியத்தில் நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அதுதான் இந்த டைம் சொல்கிறது. இப்போ நான் அடிபட்ட பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லை, ரெண்டு ரெண்டு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு போயிட்டு ஒரு மூணு வீடு மாடி வீட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு அந்த குழந்தை குட்டிகளை பாதுகாத்துட்டு அவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி தான் ரெண்டு மாதம் அவங்களால வேலைக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அது நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் மன வேதனையாக தான் இருக்குது. நண்பரே நீங்கள் நண்பரே நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புகிறத வந்து இங்கிலீஷ் அனுப்பிக்கிறீங்க. தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா எனக்கு படிக்க வராது. கொஞ்சம் தமிழில் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் அதை படித்து உங்களுக்கு ரீப்ளை நான் சொல்கிறது சௌகரியமாக இருக்குது. நான் ஒரு வீடியோ அதான் சொல்கிறேன், தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதை நான் படிக்க ட்ரை பண்ணுறேன். ஏ என் நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் அனுப்பினால படிக்க முடியல. வாங்கண்ணா, படிக்க முடியல.
தம்பி
நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் தமிழில் அனுப்புனீங்கன்னா நான் படிக்கிற கொஞ்சம் அது காலி டப்பாங்க, படிக்கிற கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
என்ன மறந்துட்டியா தம்பி?
மறக்கவும் நானே, ஏன்னா நீங்கள் கோவமெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க.
கோவம் ஒன்றும் இல்லைங்களா?
அது நீங்கள் இங்கிலீஷில் அனுப்பிக்கிறீங்க, கொஞ்சம் என்னால் படிக்க முடியல.
கூப்பிட்டு அடிச்சிட்டியா?
கொஞ்சம் தமிழில் அனுப்புனீங்கன்னா நான் அதை படித்து ரீப்ளை சொல்லுவேன். வாண்ணா, ஏறுங்க வண்டியில்.
இந்த பையனை அங்கே நிற்க சொன்னேன்.
என்னண்ணா,
வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டு மாற்றி போடலான்ட்டு
எந்த வண்டிங்க?
அங்கே கொண்டே போடலான்ட்டு.
இந்த வண்டிவா?
ம் ரெண்டு மூணு நாளாக அப்படியே நிற்கிதா.
அங்கே கொண்டு போகிறீங்களா? ஆமாண்ணா, ஸ்டார்ட் பண்ணி வர நல்லதுங்க.
ஓட விட்டு அப்படியே அங்கேயே கொண்டு நிப்பாட்டினா நாளைக்கு வேணா கொண்டு போகலாம்.
ம் சரிண்ணா.
அவனுங்க சீனி வந்தான், சீனி வந்தானா?
ஆறுங்க.
சரி அப்புறம் போட்டா அங்கே நிற்க சொன்னேன்.
சீனிலாம் பார்க்கவே இல்லை. சரி போயிட்டு வந்துடுறீங்களா?
ஆமாம், அவனை வந்து சா இப்போ தான் காலேஜ் விட்டு வந்தான்.
ஆ அதாண்ணா.
போய் ரயில்வே ஸ்டேஷனில் கூப்பிட்டு வந்தேன். வண்டிக்கிட்ட இறக்கி விட்றானே.
ஆ
இப்போ எனக்காக நின்றுட்டு பார்த்தாரு.
ஓகே ஓகேண்ணா, போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி, ஹாஸ்பிட்டல் போகணுன்னா என்னை கூப்பிடு.
ஆ அப்புறம் பேசிக்கலாங்க. ஆ கண்டிப்பாக உங்களை ஆஸ்பத்திரி போகும்போது கூப்பிட்றேண்ணா. ஆ சரிண்ணா. அதுக்குள்ள நான் நண்பர் ஒரு அண்ணன், அவர் வந்தனால தான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நீங்கள் என்ன அனுப்பிக்கிறீங்கன்னா என்ஏஎல்எல் நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்காங்களா அண்ணா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு அப்படி தான் பண்ணிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. மூணு மணிக்கு தான் டீச்சர் ரூமுக்கு கொடுத்தாங்க பெட்டுக்கு. இப்போ நல்லா இருக்கிறாங்க. கோயம்புத்தூருக்கு அங்கால தான் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா கொண்டு போகிறீங்களா வண்டியை?
ஆமா தம்பி.
சரி, நான் பார்த்து போயிட்டு வாங்க. இன்னொரு வண்டி எடுக்கிறதுக்கு அண்ணா ஒருத்தர் வந்துட்டார். அதனால் அவர் பேசிட்டு இருந்தேன், மன்னிச்சிடுங்க. நம்ம லைவ் கன்டினியூ பண்ணலாம். நாம் எதில் விட்டோம்னா, நம்ம லைஃப்பில் வந்து வண்டி வாகனங்களை கொஞ்சம் மெதுவாக ஓட்ட சொல்கிறது நம்ம நல்லது. பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் வண்டி வாகனங்களை மெதுவாக ஓட்டி தான் ஆகணும். நாம் நல்லா இருக்கோம்னா வண்டி வாகனங்களை மெதுவாக ஓட்டுறது மிகவும் நன்றது. சாவி இங்கேயே இருந்ததாண்ணா? கொண்டு போயிட்டீங்களா? சரி சரிண்ணா.
பேட்டரி வெளிச்சம் அடிக்கிறியா?
பேட்டரி வெளிச்சமா உங்களுக்கா?
எனக்கு மிஷின் கால் கொடு.
ஒரே செகண்ட்ண்ணா. என்ஏஎல்எல் என்ஏஎல்எல்.
பேட்டரி இருக்கா பாரு.
என்னண்ணா பேட்டரியா? பேட்டரி இருக்குண்ணா. ஆ இருக்குதே.
இருக்குதா?
ஏன் என்னாச்சுங்க?
ஒன்றும் பேச மாட்டேங்குது.
செல் பண்ணிக்கலையா? பேட்டரி இருக்குதே.
இருக்கு.
ஆ
ஒயர் கழட்டிட்டு இருக்கோம். ஒயர் கொஞ்சம் ஷேக் பண்ணி பாரு.
அதான் வந்துட்டேண்ணா. பேட்டரி எடுக்கல இதோ வந்துட்டேங்க. பேட்ரி பேட்டரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குண்ணா.
டைட்டாக இருக்கா?
ஆ, பேட்டரி டைட்டாக இருக்கு.
என்ன சைட் பண்ணி எப்படி போனா தண்ணி
ஓ, யார் தம்பி கொண்டு வந்து நிப்பாட்டினதா? ஆடப்பாம முன்னாடி இருந்து பின்னாடி நீங்கள் தான் தள்ளி நிப்பாட்டினீங்க. ஃபுல்லாக உட்காந்துருச்சுங்களா? தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும். தள்ளி ஸ்டார்ட் பண்ணால் தான் ஆகுது. ரெண்டு பசங்களை பிடிக்கலாங்களா? என்னண்ணா பசங்களை பிடிக்கலாங்களாண்ணா?
காலையில் பார்த்துக்கலாம்.
காலையில் பார்த்துக்கலாமா? ஆ, என்னாச்சுன்னு தெரியலையே. பேக் லைட் ரிவர்ஸ் கீழே இருந்ததுங்க. ஏண்ணா
இது அமுத்தி விடு. இந்த கா இந்த இதெல்லாம் ஃபீஸ்
சுவிட்ச் அமுத்தி விட்றதா?
எல்லாமே ஒரு அமுத்தி வந்து பாரு.
எல்லாமே கரெக்டாக இருக்குண்ணா. ஒரே ஸ்டோக்கு இப்படி ஆகுமா? எனக்கு வாய்ப்பு இல்லை இல்லைண்ணா.
பேட்டரி தான் உட்காந்து
அதான் பேட்ரி பூரா கம்ப்ளீட்டாக உட்காந்துருச்சு வண்டியில்.
வேறு விடுதம்பி காலைல வந்து
வண்டின்னா உங்களுக்கு?
ஏன் இறக்கி விட்றியாங்க?
ஆ சரி வாங்க, உங்களை இறக்கி விட்றோம். அண்ணா வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு, பேட்ரி இறங்கி போச்சு. அதுக்காக அண்ணா வண்டியில் விட்டு வர்றாங்க. என்னண்ணா
ஒரு மிஸ்டு கால் கொடுக்குறாங்க, ஆஃப் ஆக மாட்டேங்குது.
மறுபடியும் மிஸ்டு கால் விட்டுங்களா? அதுக்குள்ளே அண்ணா வண்டி செல்ஃப் மோட்டர் டிரைவரு பின்னாடி ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க. மோ பேட்ரி வேறு இறங்கிருச்சு. என்ன பண்ணுறது? ஓட்டுற டிரைவரு அந்த மாதிரி பண்ணுறாங்க.